சென்றிடுவேன் காதலியை வென்றிடுவேன். காதலியின் கரம் பிடிக்க தொடர்ந்து முயற்சிக்கிறேன். பெண்ணே உன் சித்தமும் தினம் என்னுடைய யுத்தமும் ஒரு ஒத்த பார்வையிலே என்னை கவிழ்த்து விட்டு போய் விட்டாயே நீ. பருந்து மாதிரி உயரே பறந்து பறக்க இருந்த என்னை காகம் போல உயரம் குறைவாக பறந்து கரைந்து தரையோடு தவழ்ந்து இருக்க வைத்து விட்டாயே. நித்தம் நித்தம் உந்தன் சித்தம் மட்டும் குளிர்ந்திருக்க நான் யுத்தம் செய்து உனக்காக இங்கே போராடி கொண்டே இருக்கிறேன். வேண்டும் வேண்டும் எனக்கு நீ தான் வேண்டும் என்று ஒரு தலை காதலாய் இருந்த நான் நேரில் சென்று பெண் கேட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் அவளையே மணந்து கொள்ள. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.